நம்முடைய உரிமைகளை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதல்வராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி மாநில தலைவர் ஒரு அரசியல் கோமாளி கோவாலி ஒரு பேச்சு மத்தியான ஒரு பேச்சு மாலையில ஒரு பேச்சு ராத்திரியில ஒரு பேச்சு விடுங்க மறு பேச்சு என்ன பேசணும் இன்னைக்கு தெரியாது இன்னைக்கு என்ன பேசணும் நாளைக்கு தெரியாது

நடந்து கொள்கின்ற விதம் ஒன்று மக்களுக்கு சொல்லுகின்ற கருப்பு ஒன்று செயல்படுத்துகின்ற திட்டங்கள் ஒன்று என்று நாட்டு மக்களை ஏமாளிகளாக்கி நாட்டு மக்கள் என தவறான கருத்துக்களை பிரச்சாரம் செய்து நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்றிட வேண்டும் என்று பொறுப்பு வரியில் ஆட்சியை பிடிக்க நினைக்கின்ற கூட்டம் அந்த கூட்டம் ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன் என்று உறுதியோடு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய பிஜேபி நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் செயல்படுத்துகின்ற திட்டத்தை மட்டும் காப்பியடிக்க பல்வேறு மாநிலங்களிலே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அங்கே மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஆட்சியம் செய்யக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்கின்றார்கள் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தங்கையோடு சேர்த்து அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயண திட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல நான் முதல்வன் புதுமை பெண் மக்களை தேடி மருத்துவம் இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களை முதலமைச்சர்கள் செயல்படுத்தி காலை உணவு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை மாணவ முதலமைச்சர்கள் நாட்டிற்கு வழிகாட்டியாக ஏன் இந்தியாவை செயல்படுத்துவது மட்டுமல்ல உலகத்திலேயே பல்வேறு நாடுகள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு சிறப்பு திட்டங்களை மாணவ முதலமைச்சர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எதற்கு கண்டன பொதுக்கூட்டம் எதற்கு கன்னட பொதுக்கூட்டம் இன்றைக்கு நாம் கூடியிருப்பது ஆளும் கட்சியில் இருக்கிறோம் ஆட்சியில் இருக்கிறோம் அதிகாரத்தில் இருக்கிறோம் ஒரு திட்டம் அந்த திட்டத்தில் நம்முடைய பிச்சு குழந்தைகளுடைய கல்விக்கு வர வேண்டிய தொகை ஐம்பத்தி எட்டு கோடி இரண்டாயிரத்தி அரிய கொள்ளையடித்துக்கெட்டில் போட்டுக் கொண்டு எங்களுக்கு வர வேண்டிய உரிமையை கேட்கிறோமே தவிர உங்களிடத்தில் பிக்சை கேட்டு தவிர நிற்க மாட்டான் அதற்கு தான் இந்த கூட்டம்